Kovai voice.
Kovai Senshikan martial மாணவர்கள் கராத்தே போட்டியில் தங்கப்பதக்கம். தலைநகர் டெல்லியில் ஜூலை மாதம் 27, 28-ல் 8வது நேஷனல் மார்ஷியல் ஆர்ட்ஸ் கேம்ஸ் NMAG 2024 நடத்திய கராத்தே, சிலம்பம், டாக்வண்டோ ஆகிய போட்டிகளில் தமிழ்நாடு கோவையில் சென்ஷிகான் மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமி சோட்டோகான் கராத்தே பயிற்சியாளர்கள் விஜயகுமார், ஜஸ்டின் ராஜ், அமல்ராஜ், விஜயகுமார், செல்லப்பாண்டியன், நடராஜ், கதிரவன் ஆகியோரிடம் பயிற்சி பெற்ற மாணவர்கள் ஆதிஷ் பொதியன், அஸ்வின், கவியாழினி நவீன், அபிநந்தன், நிகாஷினி, தேஜஸ்ரீ ஆகியோர் தேசிய அளவிலான போட்டியில் தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை பெற்றனர். கோவையில் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக நமது தேசம் முன்னேற்றத்திற்காகவும் வருங்கால இளைஞர்களின் நலனுக்காகவும் சமூக சேவை அடிப்படையில் குறைந்த கட்டணத்தில் சென்ஷிகான் மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் மாஸ்டர் சி விஜயகுமார் பயிற்சியில் பாப்பநாயக்கன்பாளையம், பொன்னி நகர் மைதானம், கற்பகம் காம்ப்ளெக்ஸ், சின்னியம்பாளையம், TLS நகர், சங்கோதிப்பாளையம் ஆகிய இடங்களில் வகுப்புகள் நடைபெறுகிறது. பல மாணவர்கள் பயிற்சி பெற்று மாநில மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் முழு பங்களிப்பை அளித்து பல்வேறு பதக்கங்களை பெற்று வருகின்றனர். மேலும் முன்னாள் கோவை மாவட்ட ஆட்சியர் சந்தானம் அவர்களிடம் சென்ஷிகான் மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் மாஸ்டர் சி விஜயகுமார் 5 முறை விருது மற்றும் பாராட்டும் பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மாணவர்களை வரவேற்பு நிகழ்வில் வெத்தலை கருப்புசாமி மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என் பேர் ஆதிஷ் பொதியன். இங்கேருந்து நாங்கள் டெல்லி போய் கராத்தே டோர்னமெண்ட்டுக்கு போனோம். அதில் நான் 2 கோல்டு, அப்புறம் 3 பிரான்ஸ் வாங்கினேன். அப்புறம் நிறையா ஸ்டேட்லேருந்து டெல்லிக்கு வந்திருந்தாங்க. டோர்னமெண்ட் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. ஆனால் டஃப்பாக தான் இருந்தது. ஆனால் நான் வின் பண்ணிட்டு வந்துட்டோம்.
என் பேர் சி விஜயகுமாருங்க. நான் வந்து கோயம்புத்தூர் பாப்பநாயக்கன்பாளையம் பழையூர் கிரவுண்டில் கிளாஸ் எடுத்துகிட்டு வர்றேங்க. சென்ஷிகான் மார்ஷல் ஆர்ட்ஸ் அகாடமி. இது வந்து நாங்கள் தொடர்ந்து 9 தடவையாக நேஷ்னல் டெல்லி நடந்த டார்கட்டா ஸ்டேடியத்தில் போட்டிக்கு போயிருந்தோம். எல்லா பேரும் கோல்டு மெடல் வாங்கினாங்க. இது வந்து நாங்கள் வந்து அதிகமாக வந்து ஃபீஸ் வாங்க எதுவும் கிடையாதுங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்கள், ஏழை குழந்தைகளும் பெரியவங்க எல்லாரும் படிக்கிற மாதிரி நாங்கள் கிரவுண்டில் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அதுபோக கற்பகம் காம்ப்ளெக்ஸ் தியேட்டரில் நடத்துகிறோம். கரும்பத்தம்பட்டி, சங்குதிப்பாளையம், சின்னியம்பாளையம், இந்த கோயம்புத்தூர் காலேஜு, ஸ்கூலு நிறைய பக்கம் நடத்திட்டு வர்றாங்க. தொடர்ந்து நாங்கள் கோல்டு மெடல் வாங்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து கேரளா, தமிழ்நாட்டிலேருந்து நாங்கள் டெல்லி போயிருந்தோம். கராட்டே, சிலம்பம், டேக்வாண்டோ இதில் பிரிவில் நாங்கள் கிட்டத்தட்ட 18 கோல்டு மெடல் வாங்கினோம். 16 பேரை சில்வர் வாங்கினோம். ஒரு 15 கிட்ட மெடல், தேர்டு மெடல் வாங்கினோம். அப்படி நாங்கள் நல்லபடி கிளாஸ் நடத்திட்டு வர்றோங்க. இதில் வந்து எங்களுக்கு அதிகமாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஏழை குழந்தைங்க தான் வந்துட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூலு ஒரு நாங்கள் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு இலவசமாகத்தான் எடுத்துகிட்டு இருக்கோமே தவிர மற்றவங்ககிட்ட எந்த ஒரு இதுவும் எங்களுக்கு கிடையாதுங்க. இது மேலும் மேலும் நம்ம கராத்தே ஸ்கூல் நல்லபடியாக நடந்து நல்ல பேரும் புகழ் வாங்கணும்னு தான் என்னுடைய எண்ணம். அதுபோல் நாம் வந்து இல்லை பாப்பநாயக்கன்பாளையத்தில் சந்தானம் கலெக்டர் இருந்த டைமில் தொடர்ந்து அவர் 5 வருஷம் தான் அவருக்கு ஆட்சி. ஆனாலும் 2 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி எங்களுக்கு 7 தடவை வந்து பெஸ்ட்டு கராட்டே அவார்டு கொடுத்தாருங்க. அப்போ அவர் அதே மாதிரி போலீஸ் ஆஃபீஸர்கள் அது வருஷம் வருஷம் நாங்கள் மெடல்களும் ப்ரைஸுகளும் வாங்குறது வழக்கம். எல்லோரும் நல்லா ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க கோயம்புத்தூரில் உள்ள மக்கள் எல்லா பேரும்.
அங்கே என்னென்ன ஸ்டேட்லேருந்து?
அங்கே வந்து ஸ்டேட்டில் வந்து எல்லா 35 ஸ்டேட்டில் வந்தாங்க. கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, பல பல எல்லா நாட்டிலையும் வந்தாங்க. இது இங்கே இப்போ வின் பண்ணுறவங்க எல்லா பேருக்கும் ஜெய்ப்பூரில் வந்து வச்சுருக்கிறாங்க, இன்டர்நேஷ்னலுக்கு வச்சுருக்கிறாங்க. அதிலிருந்து போயாச்சுன்னா எங்களுக்கு வந்து ஒலிம்பிக்ஸில் சேர்த்துறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
எவ்வளோ ஸ்டூடெண்ட் உங்கள் இதில்?
எங்கள் இதில் வந்து கிட்டத்தட்ட 1000த்துக்கு மேல் இருக்காங்க இப்போது. இப்போ 1000த்துக்கு மேலே ஸ்டூடெண்ட். என்னங்க, 35 நாடு வர்றாங்க. ஆமாங்க.
இன்னைக்கு எதுக்காக வந்திருக்கீங்க?
இன்றைக்கி நாங்கள் வந்து இங்கே வின் பண்ண குழந்தைங்கள கலெக்டர்கிட்ட நாங்கள் காமிக்கிறதுக்கும் நம்ம நாடு எல்லோரும் தெரிகிறதுக்கும் நம்ம பிள்ளைங்களை அறிமுகப்படுத்துறதுக்காக கலெக்டர்கிட்ட நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
கோயம்புத்தூரில் எந்தெந்த பகுதியில் உங்கள்
கோயம்புத்தூர் பாப்பநாயக்கன்பாளையம், 100 அடி ரோடு, கணபதி, சின்னையம்பாளையம், கருமத்தம்பட்டி, சங்குதிப்பாளையம், அங்கே எல்லாம் வந்து செல்வபாண்டியன், விஜயகுமார், நடராஜ், அமல்ராஜ், கதிரவன், இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்களை எடுத்துகிட்டு இருக்காங்க.